அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ரஜபு மாதத்தினுடைய இன்னும் பரக்கத்தான நாளில் இருக்கும், அதாவது பிறை பதிமூணில் இருக்கும். இந்த நாளை ஐயாமுல் ஃபீல் நாள் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இருக்கு பாருங்க, அது நமக்கு கூடுதலான சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதனால தான் அந்த நாளுக்கு பெயர் ஐயாமுல் ஃபீலுடைய நாள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஒரு நாளில் நோன்பு நோற்றோம் அப்படின்னா, அதாவது பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சில் நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நோன்பு வைத்த நன்மை நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அதனால ஒவ்வொரு மாதமும் இந்த ஐயாமுல் ஃபீலுடைய நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஜுமாவுடைய தினம், இன்னும் வியாழக்கிழமை, இன்னும் இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஐயாமுல் ஃபீலுடைய நாட்கள், இதை எல்லாமே நம்ம சிறப்பாக நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா ரொம்ப ரொம்ப சிறப்பாக மாற்றி தருவான். அதனால் இந்த மாதிரி சிறந்த நாள் அப்படின்னு ரசூல்லாவும் அல்லாவும் சொன்ன தினங்களை, நேரத்தை நம்ம பயன்படுத்த தயாராக இருக்கணும். இப்போது இந்த ஐயாமுல் ஃபீலுடைய நாளில் கூடுதலாக என்ன சிறந்த அமல் செய்யலாம்? நோன்பு வைக்கலாம். நோன்பு வைக்க முடியாதவங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அதுதான் ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை இந்த மூணு நாட்கள் ஓதுறது. மூணு நாள் ஓத முடியாதவங்க கூட இந்த மூணு நாளில் ஒரு தடவையாவது, அதாவது மாசத்துல ஒரு தடவையாவது இந்த துவாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகபோக வாழ்க்கையையும் நம்ம வாழலாம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நோன்பு வச்சு இந்த துவாவை ஒரு தடவை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். அப்படி இந்த துவாவில் என்ன இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது, இன்னும் சொல்லப்படாத திருநாமங்களும் இருக்குது, இன்னும் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்ட திருக்குரானுடைய வசனங்களும் இதில் இருக்குது. அதனால் இதை தூய்மையான நிலையில தான் நீங்கள் ஓத முடியும், பீரியட்ஸில் இதை ஓத முடியாது. இந்த அற்புதமான ஒரு துவாவை நீங்கள் மாசத்துல ஒரு தடவை பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா போதும். சுபஹானல்லாஹ், அதற்கு பிறகு உங்களோட வாழ்க்கை மாறுறதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இந்த மாதம் இந்த துவாவை நீங்கள் ஒரு தடவை ஓதி பாருங்க. அடுத்த மாதத்துக்குள்ள உங்களோட எவ்வளோ பிரச்சனைகள் லேசாயிருக்கு, எவ்வளோ ஹாஜத்துக்கள் நிறைவேறி இருக்கு, எவ்வளோ செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுத்துருக்குறான், எவ்வளோ குடும்பத்தில் நிம்மதியாக கொடுத்துருக்குறான், அன்பை கொடுத்துருக்குறான், ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறான் அப்படின்னு ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து பார்த்து வியந்து போவீங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கை அனைத்தையுமே நம்ம வாழலாம். இன்னும் இதை ஓதிட்டு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் துவா கேட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மவுத்து வரைக்கும் உங்களுக்கு எந்த தேவையும் மிச்சம் இருக்காது. மவுத்து வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அதையெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து இழுத்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு துவா. இப்போ இந்த துவா எங்கிருந்து வந்தது?
இது யாரிடமிருந்து வந்தது, இதனால் என்னென்ன பயன்கள், ஹதீஸ்களின் அடிப்படையில் என்ன நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா முனவ்வராவில் பள்ளிவாசல்ல இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பி ஹதியாவாக இந்த துஆவை அனுப்பி வைத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஜிப்ரீலே, இந்த துஆவினுடைய நன்மைகள் எப்படி அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, பூமியில் உண்டான மரங்களையெல்லாம் களமாக்கி பூமியில் உண்டான மனிதர்களும் மலக்குகளும் ஒன்று சேர்ந்து இந்த துஆவுடைய வரிசையை, அதாவது சிறப்பை எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாது முஹம்மதே. தங்களுடைய உம்மத்துக்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சுல நோன்பு பிடித்து இந்த துஆவை ஓதினார்களானால் அல்லாஹ்விடத்திலிருந்து குர்ஆன் முழுவதுமாக ஓதி முடித்த நன்மையும் ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் செய்த நன்மையும் கிடைக்கும். அல்லாஹு தாலா நாளை கியாமத்து நாளையில் கேள்வி கணக்கையும் சிராத் பாலத்தை கடப்பதையும் எளிதாக்குவான். இந்த துஆவை அர்ஷின் கீழ் எழுதப்பட்டிருக்கிறது. அர்ஷை சுமக்கும் மலக்குகள் இந்த துஆவுடைய சக்தி கொண்டுதான் சுமக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவுடைய சக்தி கொண்டுதான் வானத்திலிருந்து இறங்குகிறதும் ஏறுகிறதுமாக இருக்கிறார்கள். மீகாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவினுடைய சக்தி கொண்டுதான் மழையை இறக்குகிறார்கள். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவினுடைய சக்தி கொண்டுதான் சூர் ஊதுவார்கள். இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவுடைய சக்தி கொண்டுதான் படைப்புகளுடைய உயிர்களையெல்லாம் கைப்பற்றுவார்கள். இந்த துஆ சொர்க்கத்து வாசலிலும் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வினுடைய சந்தோஷம் இந்த துஆவை ஓதக்கூடியவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, தங்களை காண வேண்டும் என்று வெள்ளிக்கிழமை இரவில் இந்த துஆவை ஓதினால் உறுதியாக தங்களை கனவில் கண்டு கொள்வார்கள். ராஜாக்கள், ஜமீன்தாரர்கள், தலைவர்கள் போன்றவர்களை சந்திக்கப் போகின்ற போது இந்த துஆவை ஓதிக்கொண்டு போனால் இவனை கண்டவுடன் அதிகம் பிரியம் வைப்பார்கள். அவர்களை கொண்டு தான் நினைத்த காரியம் கைகூடும். எந்த பகைவனாலும் அநியாயக்காரர்களாலும் திருடர்களாலும் இதை ஓதி வந்தவருக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. இன்னும் இந்த துஆவை ஓதினால் அவன் அடிமைத்தனத்திலிருந்து உரிமை பெற்று விடுவான். சோம்பேறித்தனம் உடையவன் ஓதினால் சுறுசுறுப்பு பெற்று விடுவான். துன்பம் நீங்கி சந்தோஷம் அடைவான். நோயாளி ஓதினால் நோய் சுகம் கிடைக்கும். கடன்காரன் ஓதினால் கடன் நீங்கி வாழ்வு பெறுவான். எந்தெந்த ஹாஜத்தை நாடி ஓதினாலும் அந்த ஹாஜத்துக்கள் நிறைவேறும். எந்த ஒரு ஹாஜத்தும் நிறைவேற நாடி ஓதினால் தூய்மையான நிய்யத்துடன் உடலாலும் உடையாலும் தூய்மையாயிருந்து ஒழு செய்து கொண்டு நான்கு ரக்காத் நஃபில் தொழுது ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, குல் ஹுவல்லாஹு அஹத் பத்து முறை ஓதி நாலு ரக்காத் தொழுது முடித்த பிறகு இந்த துஆவை ஓதி துஆ கேட்டால் இன்ஷா அல்லாஹ் உடனே ஹாஜத்துக்கள் நிறைவேறும்.
கியாமத்து நாளில் அவனுக்கு நரகத்தை ஹராமாக்கி வைத்து சொர்க்கத்தை இருப்பிடமாக்கி வைப்பேன். இன்னும் என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்தில் முப்பதாயிரம் மாளிகையை உண்டாக்குவேன். ஹூருல் ஈன்களை உண்டாக்கி வைத்து அந்த மாளிகைகளை அந்த அடியானுக்கு என்னுடைய நன்கொடையாக கொடுத்து அதில் நிரந்தரமாக வாழச் செய்வேன் என்று அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறுகிறான் என்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவினுடைய சிறப்பை சொல்லி முடித்தார்கள். இந்த துஆவினுடைய சிறப்புகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி எழுதி கொள்ளும்படி கூறினார்கள். அதே போல சஹாபாக்களும் எழுதி கொண்டார்கள். உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இந்த துஆவை சொல்லிக் கொடுத்த போது இதை நான் பாடமாக்கி ஓதி வந்தேன். ஆதலால் எனக்கு குர்ஆன் மனப்பாடமாயிற்று. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் இந்த துஆவை ஓதினேன். அன்று கனவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் காண்பேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த துஆவை ஓதினவன் என்னை கனவில் காண்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் இந்த துஆவை ஒருவன் ஓதினாலும் அல்லது தன்னிடத்தில் வைத்து கொண்டாலும் அந்த இடத்தில் வெற்றியும் அபிவிருத்தியும் பரக்கத்தும் உண்டாகும். இம்மையிலும் மறுமையிலும் உயர்ந்த மேல் பதவியை அடையலாம். இந்த துஆவை விளக்கமாக ஓதினால் அந்த இடத்தில் பரக்கத் பொழியும், அங்கு பிரச்சனை இருக்காது, பாதுகாப்பு தரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆக்களில் ஏராளமான துஆக்கள் இருக்கின்றன. எல்லா துஆக்களைப் போலும் இதனை நினைத்து விடக்கூடாது. இந்த துஆவை சந்தேகிப்பவன் காஃபிராவான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்புகள் இருக்கு பாருங்க. அதாவது நம்ம மனசுல என்ன நினைச்சு இதை ஓதினாலும் அது நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஏராளமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது அழகான திருநாமங்கள் இருக்கு. அதை சார்ந்து வரக்கூடிய திருக்குர்ஆனுடைய வசனங்களும் இதுல இருக்கு. அதனால தான் இவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. அதனால ஒவ்வொரு மாதமும் ஒரு தடவையாவது, மாசத்துல ஒரு தடவையாவது இதை பார்த்து ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய துஆவை கேளுங்க. அது மட்டுமல்ல, இந்த ஒரு துஆ இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையே அல்லாஹ் தஆலா பரக்கச் செய்வான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதை சந்தேகிக்காதீங்க. கண்டிப்பா இந்த ஒரு துஆவை நீங்க வாங்கி எல்லாருமே இதன்படி அமல் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நிறைய சிறப்புகளை நீங்க அடைந்து கொள்ள முடியும். இந்த ஒரு துஆவை தேடி நீங்க அலைய வேண்டாம். நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கிதாப்ல ஐயாமுல் ஃபீல் இருக்கு. அதை பார்த்து ஒவ்வொரு மாசமும் நீங்க ஓதிட்டு வாங்க. நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் தான் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா. அதுல இருக்கக்கூடிய வஜீஃபா ஔராதுகளை நீங்க தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையா தினமும் ஓதக்கூடிய ஔராதா அதன்படி அமல் செஞ்சாலே போதும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களுக்கு தீர்வை தந்துருவான். எல்லா நியாமத்தையும் அருட்கொடையையும் பரக்கத்தையும் உங்களுக்கு நிரப்புவான். அது மட்டும் இல்லை, இந்த கிதாப் இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதனால இந்த கிதாப் இன்னும் நீங்க வாங்கலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் வாங்கி அதன்படி அமல் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துஆவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.